ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ பொடிங்க. இது வந்து ஃபேஸ்க்கும் சுகருக்கும் ரொம்ப நல்லது. எல்லா வகையான தொந்தரவுங்களுக்கும் இது நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. இது இயற்கையானதுன்றதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு இருக்காது. வேணுன்றவங்க எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க, செஞ்சு கொடுக்குறோம். இதில் எதுவும் இலையோ மொட்டுக்களோ எதுவும் இல்லை, வெறும் பூ மட்டும் போட்டு செய்கிற பொடிங்க இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூலிகை டீ தூளுங்க. இது வந்து டீ பொடி இருக்காது, ஆனால் இதை போட்டு நீங்கள் தண்ணியில் கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா உண்மையிலே நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. ப்ரெஷர் இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்களுக்கு இது வந்து வாங்கி குடித்தவங்க மறுபடியும் கேட்டிருக்கிறதுனால நாங்கள் இது ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். எங்களுக்கு இது நல்லா மூவ் ஆகிற ஐட்டங்க. உங்களுக்கு வேணும்னா எங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் கொடுங்க, நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். இதில் முருங்கை, நேந்திரம், ஆவாரம் இது எல்லாமே சத்துக்கள் நிறைஞ்சது. சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆவாரம்பூ ரொம்ப முக்கியங்க. இந்த பொடி பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சி கொடுப்போம். உங்களுக்கு வந்து கொதிக்க வச்சு குடிக்கும்போது ஜல்லிக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க, வடிகட்டணுன்ற அவசியம். ஒன்ஸ் ஒரு டைம் வாங்கி பாருங்கள். மெடிசன் உங்களுக்கு ஒரு நேரம் எடுத்துக்கிட்டு ஒரு நேரம் இதை குடிச்சு பாருங்கள், நல்லாவே ரிசல்ட்டு கிடைக்கும். இது ஏதாவது உங்களுக்கு அலோபதி அந்த மாதிரி நாங்கள் கொடுத்தா தான் நீங்கள் யோசிக்கணும். இது வந்து இயற்கையானதுன்றதுனால நீங்கள் பயமில்லாமல் யூஸ் பண்ணலாம், எந்த சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க. இதெல்லாம் ஒருத்தவங்க கேட்டிருக்குறாங்கட்டு ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க, ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். நீங்களும் இதே மாதிரி வேணும்னா ஆர்டர் கொடுங்க. பாய்.